கூர் கொண்ட வேலனைப் போற்றாமல் ஏற்றம் கொண்டாடுவீர்காள், போர் கொண்ட காலன் உமைக் கொண்டு போம் அன்று பூண் பணவும் தார் கொண்ட மாதரும் மாளிகையும் பணச் சாலிகையும் ஆர் கொண்டு போவார் ஐயோ கெடுவீர் நும் அறிவின்மையே. இந்த பாடலின் பொருள், கூர்மையான வேலாயுதத்தை உடைய வேலனை போற்றாமல் உங்கள் ஏற்றத்தை குறித்து பெருமை பாராட்டி கொள்பவர்களே, போர்க்குணமுள்ள காலன் உன்னை கொண்டு போகும் நாளில் நீ அணிந்துள்ள ஆபரணங்களும் பூமாலை அணிந்த பெண்களும் மாளிகையும் பணப்பைகளும் யார் கொண்டு போவாரோ? அறிவின்மையால் வீணே கெட்டு போகிறீர்கள். உங்களது மூடத்தனத்தை என்னவென்பது? இதுல வந்து நம்ம அருணகிரிநாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணோமா, நம்மளுக்கு நல்ல உடல் பலம் இருக்குது, மன பலம் இருக்குது, பொருள் பலம் இருக்குது அப்படின்னும் போதே நம்ம வந்து முருகனை கெட்டியமாக பிடிச்சிடணும், சரிங்களா? முருகனும் சிவனும் ஒன்று தான். அவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஆள் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே தன்மை கொண்டவர்கள், ஒரே கான்சியஸ்ல இருக்கக்கூடியவங்க, சரிங்களா? முருகன் சிவன் ரெண்டு பேருமே ஒன்று. நம்ம நல்லா இருக்கும்போதே அவங்கள பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பேட் டைமோ ஒரு கெட்ட காலம் வரும்போது அவங்க நிச்சயமா வந்து காப்பாத்திடுவாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து யமன் கொண்டு போற நேரத்தில், அதாவது லாஸ்ட் எதுவுமே இல்லை, உடல் பலம் இல்லை, மனபலம் இல்லை, ஆன்ம பலம் எல்லாம் போச்சு, அந்த நேரத்தில் வந்து கூப்பிடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நான் வந்து இந்த வேலையை திறமையா முடிச்சிட்டேன், நான் அழகா இருக்கேன், நான் அறிவா இருக்கேன், என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே உதவாது. இதெல்லாம் வந்து ஒரு சும்மா மற்றவங்களுக்காக இந்த உலகத்துக்காக அவன் சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருக்கு, அவ்வளோதானே தவிர இது வந்து ஒரு சல்லி பைசாக்கு பிரயோஜனப்படாது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க சொல்றார். மிக்க நன்றி.